தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 14 மாவட்டங்களில் 100 டிகிரியை தாண்டி வெயில் பதிவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று காலை 11 மணி நிலவரப்படி 14 மாவட்டங்களில் 100 டிகிரியை தாண்டி வெப்பம் பதிவாகி உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று காலை 11 மணிக்கு 14 மாவட்டங்களில் 100 டிகிரியை தாண்டி வெப்பம் பதிவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதன்படி சென்னையில் 102.2 டிகிரியும், காஞ்சிபுரத்தில் 102.7 டிகிரி வெப்பமும், திருநின்றவூரில் 101.4 டிகிரியும், திருப்பத்தூரில் 100.5 டிகிரியும், திருப்பூரில் 100 டிகிரியும், விருதுநகரில் 100.5 டிகிரியும், நெய்வேலியில் 100.2 டிகிரியும், கள்ளக்குறிச்சியில் 101.4 டிகிரியும், கரூரில் 100 டிகிரியும், புதுக்கோட்டையில் 101.8 டிகிரி வெயிலும் பதிவாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் 14 மாவட்டங்களில் 100 டிகிரியை தாண்டி வெப்பம் பதிவாகியிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கு அதிக வெப்பத்திற்கான மஞ்சள் அலர்ட் பல மாவட்டங்களில் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் இன்று காலை 11 மணி நிலவரப்படி 14 மாவட்டங்களில் 100 டிகிரியை தாண்டி வெப்பம் பதிவாகி இருக்கிறது. அதன் விவரங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், கூடுதல் விவரம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் கோடை வெயில் கொளுத்தி வரக்கூடிய நிலையில் மே மாதம் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இன்று காலை 11 மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் 14 இடங்களில் வெயிலானது சதமடித்திருக்கிறது. குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், அதே போல திருநின்றவூர், திருப்பத்தூர், திருப்பூர், விருதுநகர், கடலூர் மாவட்டம் நெய்வேலி, கள்ளக்குறிச்சி, கரூர், புதுக்கோட்டை, சேலம், சிவகங்கை, திருவண்ணாமலை மற்றும் வேலூர் ஆகிய பகுதிகளில் காலை 11 மணி நிலவரப்படி 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டை தாண்டி தற்போது வெப்பமானது பதிவாகி இருக்கிறது. இது தொடர்ந்து மாலை அதிகரிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த கடும் வெயிலின் தாக்கம் என்பது காலை 8 மணி முதல் மாலை 3 மணி வரையே தற்போது வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் இந்த 11 மணி நிலவரப்படி 14 மாவட்டங்களை சதமடித்திருக்கிறது. குறிப்பாக 3ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இருந்த போதிலும் தென் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல மழை பெய்வதற்கான வாய்ப்பும் தற்போது இருக்கிறது.
தமிழ்நாட்டில் இன்று காலை 11 மணி நிலவரப்படி 14 மாவட்டங்களில் 100 டிகிரியை தாண்டி வெப்பம் பதிவாகியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதன் விவரங்களை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.